என்னுடைய சொந்த ஊர் மணல் விளை, நெல்லை மாவட்டத்தைச் சேர்ந்தது, வைகுண்டம் தாலுக்கா. எங்கள் ஊரிலே நான் தான் முதல் முதலாக எஸ்எஸ்எல்சி வரை படித்தேன். எங்கள் அம்மா வந்து எனக்கு முதல் முதலாக ஒரு பைபிள் வாங்கி கொடுத்தாங்க. இப்போ அந்த பைபிள் ஞாபகார்த்தமாக இதுவரையிலும் பதிமூணாயிரம் பேருக்கு நான் பைபிள் வாங்கி கொடுத்துருக்கேன். நான் நன்றாக பாடுவேன். ஆகவே எம்ஜிஆரை பார்க்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு கூட நான் சென்னைக்கு வந்துவிட்டேன். எம்ஜிஆரை நான் பார்க்க சென்றேன். அவர் தூரமாக நின்று டாட்டா காட்டிவிட்டு சென்றார். அதற்கு பின்பு இயேசு என்னை கைப்பிடித்தார். இந்த நாள் வரையிலும் இயேசு என்னை கைவிடவில்லை. பிற்பாடு நான் ஆவிக்குரிய மனிதர் பாஸ்டர் சுந்தரமையாவை சந்தித்தேன். அவர்தான் என்னை கர்த்தருக்குள் ஆவிக்குரிய வாழ்க்கையிலே வழி நடத்தினார். அதற்கு பின்பு நாங்கள் ஒரு குழுவாக, வாலிபர் குழுவாக இணைந்து ஆசீர்வாத இளைஞர் இயக்கத்தை தொடங்கினோம். இதுவரை கர்த்தர் எங்களை நடத்தி வருகிறார். இந்த இயக்கத்திலே தொடர்ந்து நான் பணியாற்றி வருகிறேன். இந்த இயக்கத்திலே நான் முதல் மிஷனரியாக இருந்து வருகிறேன். கர்த்தருக்கு நன்றி.